இறைவனுக்கு வணக்கம். வரலட்சுமி விரதத்தின் முதல் பகுதியில் ஒரு அரசியின் வரலாறும் சித்திரநேமியின் வரலாறும் முழுதாக கூறப்பட்டுள்ளது. அதன் பிறகு அந்த விரத மகிமையை கதையை சொல்லிவிட்டு அதன் பிறகு லட்சுமியின் படத்தை சுவற்றில் வரைந்து மண்டபம் வைத்து அலங்காரம் செய்து செய்வதை பற்றியும் கூறியுள்ளோம். அது மட்டுமில்லாமல் பூஜை அறையின் அலங்காரத்தை பற்றியும் கூறியுள்ளோம். கலசத்தின் அலங்காரங்களையும் அதில் குறிப்பிட்டுள்ளோம். இதன் பிறகு வரலட்சுமி விரதத்தில் முதல் பூஜையாக பூர்வாங்க பூஜைகள் பற்றி அதில் குறிப்பிட்டுள்ளோம். அதில் தீபம், ஆசமனம், குரு தியானம், கணபதி தியானம், சங்கல்பம், ஆசன பூஜை, ஆத்ம பூஜை இது போன்றவற்றையும் இதனுடன் சேர்ந்த அங்கவதனம் போன்றவற்றையும் அதில் தெளிவாகவும் விரிவாகவும் குறிப்பிட்டுள்ளோம். இதன் பிறகு விக்னேஸ்வர பூஜையில் தற்போது தற்பொழுது அதில் வந்து நம்மளுடைய பூஜை முறைகளில் முதல் பூஜையாக எல்லா விதமான பிரதான பூஜைகளுக்கும் மஞ்சள் பிள்ளையார் வைத்து அதை பூஜை செய்வது எவ்வாறு என்று விளக்கமாக கூறப்படுகிறது. இது அனைத்து பூஜைகளுக்கும் பொதுவான பூஜையாகும். இந்த பூஜையில் முதலில் மஞ்சள் பிள்ளையார் எவ்வாறு பிடிக்க வேண்டும் என்று இதில் கூறப்பட்டு பின்பு அதனுடைய பூஜை முறைகள் தெளிவாக தீப மந்திரம், ஆசமனம், அங்கவதனம், தியானம், பிராணாயாமம், சங்கல்பம், பிரார்த்தனை வரை பிரார்த்தனை நிவேதனம் வரை கூறப்படுகிறது. இந்த பூஜை முறைகளையும் இது நான்காவது பகுதியாக வரலட்சுமி விரதத்தில் வெளியிடப்படுகிறது. இந்த இந்த நான்காவது பகுதியிலும் அந்த பூஜைக்கான மந்திரங்களும் பிரதான பூஜைக்கான மந்திரங்களின் தொடர்ச்சியும் இதில் வெளியிடப்படும். இதன் பிறகு ஐந்தாவது பாகத்தில் பிரதான பூஜைகள் பற்றி முழுமையாக கூறப்படும்.